அன்பான சகோதர சகோதரிகளே, சகோதரர் John Jebaraj என்னுடைய கோயம்புத்தூர் திருச்சபை ஒரு விழுந்து போன திருச்சபையாக மதுரையைச் சேர்ந்த ஜஸ்டின் என்கிறவர் அவர் தன்னுடைய இன்றைய பிரசங்கத்திலே அவர் பகிரங்கமாக சொல்லிவிட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? John Jebaraj ஏற்கனவே அவர் கள்ள உறவில் இருந்தது அம்பலமாகிறது. இவர்களுக்குள் ஏதோ ஒரு பேசி வைத்து செய்கிறதை போல அப்பட்டமாக காரியங்கள் வெளிப்படுகிறது. காரணம், சகோதரர் ஜான் ஜெபராஜும் சகோதரர் மதுரையைச் சேர்ந்த ஜஸ்டினும் அவர்கள் ஒரு பாலிய நண்பர்களாக பல செய்திகளிலும் பல கூட்டங்களிலும் ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்தி கொண்டதை நாம் எல்லோருமே அறிவோம். யார் தவறு செய்தாலும் தவறுதான். பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய கணவனாரை போய் கேட்டு பார்த்தால் தெரியும் அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். தன் மனைவி இன்னொருவனோடு தவறான உறவில் இருப்பதை அவர் அறிந்து கொள்ளும் பொழுது அவர் மனது பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கும், புண்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களே, அதுவும் ஊழியக்காரனே இப்படி தவறான உறவில் இருந்திருப்பார் என்றால் நிச்சயமாக அவர் கிறிஸ்துவை விட்டு வழி விலகி போகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பார். இந்த நிலைமையிலும் இந்த மதுரையைச் சேர்ந்திருக்கின்ற சகோதரர் ஜஸ்டின் அவர்கள் John Jebaraj நடத்தி கொண்டிருக்கிற திருச்சபையை அவர் முற்றிலுமாக கையகப்படுத்துகிறதுக்கு அடையாளமாக இன்று அவர் கோயம்புத்தூரிலே தனக்கு கிளை சபையாக அவர் திறந்திருக்கிறார் என்று பகிரங்கமாக அவர் அறிக்கை செய்திருக்கின்றார். மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கின்ற இயேசுவை அறிந்த பல திருச்சபைகளுக்கு செல்லுகிற நீங்கள் கவனமாயிருங்கள். நீங்கள் எந்த திருச்சபைக்கு செல்லுகிறீர்களோ அந்த திருச்சபையில் நீங்கள் பக்தியுடன் நடந்து கொள்ளுங்கள். வேதத்தை வாசியுங்கள், ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். அதை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட ஒரு மோசமான தன்மையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு கள்ள உபதேச கூட்டத்தோடு கூட நீங்கள் இணைந்து கொள்வது முற்றிலுமாக உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எதிர்காலங்களுக்கும் மிகுந்த ஆபத்தை உண்டாக்கும். எப்படி சகோதரர் John Jebaraj தனக்கு அறிமுகமான விசுவாச ஒரு பெண்ணோடு கூட அவர் தவறான உறவில் இருந்தாரோ, அதே போல் இப்படிப்பட்ட கள்ள உபதேச கூட்டத்திலே நீங்களும் பங்கு கொள்வீர்களானால் உங்களுடைய மனைவியவோ அல்லது உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையோ இவர்கள் கள்ள உறவுக்கு அழைப்பது நாம் உறுதி சொல்ல முடியாது. நிச்சயமாக இப்படிப்பட்ட தவறுகள் பல இடங்களில் நடக்கிறது. இந்த காரியம் வெளிவந்திருக்கிறது. இனி வெளி வராத எத்தனையோ காரியங்கள் மறைமுகமாக இருக்கிறது. நாம் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, குறிப்பாக கோயம்புத்தூரிலே தேவனை அறிந்து விசுவாச பிள்ளைகளாக இருக்கிறவர்களே, நீங்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது, உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் நல்லது, உங்கள் மனைவிகளுக்கு நல்லது என்று சொல்லி நான் அதிகாரப்பூர்வமாக இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது நல்லது என்று நீங்கள் ஒப்புக்கொண்டால் இதை மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். கோயம்புத்தூரில் இருக்கின்ற அநேக நபர்களுக்கு இதை வெளிப்படுத்துங்கள். இவர்கள் எங்கெல்லாம் கால் வைக்கிறார்களோ அங்கெல்லாம் கள்ள உறவும் கள்ள தொடர்பும் விபச்சாரமும் வேசித்தனமும் அதிகமாக பெருகும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆட்டம் பாட்டம் கூத்தாட்டம் கேளிக்கை மரியாதை இல்லாத பேச்சுக்கள் இதுவெல்லாம் பிரசங்கம் என்று சொல்லி இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். எத்தனையோ பிரசங்கிகள் புதிய புதியதாக உபதேசங்கள் உலகத்திலே தோன்றி வந்தாலும் அதெல்லாம் ஒரு பத்து வருடம் பதினஞ்சு வருடம் மிஞ்சி போனால் ஒரு முப்பது வருடம், அதில் அதுக்கப்புறம் அதுவெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும்படி நாம் எத்தனையோ காரியங்களை நாம் பார்க்கிறோம். அதே போல் இந்த கிருபை கிருபை என்று கூவிக்கொண்டிருக்கிற இந்த போலி கிருபை உபதேசங்களெல்லாம் குறிப்பிட்ட நாளிலே ஒளிந்து போய்விடும். இவர்கள் தொண்ணூறு சதவீதம் பொய்யையும் பத்து சதவீதம் உண்மையும் மட்டும் வைத்துக்கொண்டு ஏதோ இவர்கள் பூச்சாண்டி போல காட்டி கொண்டிருக்கிறார்கள். நீடித்த நாட்களாய் இதை கொண்டு செல்ல முடியாது என்பதை நான் அவர்களுக்கு எச்சரிக்கை பதிவாய் செய்கிறேன். ஏனென்றால் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். இப்படிப்பட்ட பாவங்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கின்றார். ஊழியக்காரனே இப்படிப்பட்ட அசுத்த காரியங்களை செய்வானானால், அதே போல் ஒரு ஊழியன் இப்படிப்பட்ட அசுத்த காரியங்களுக்கு துணை போவானானால் அவனை மாதிரி ஒரு மோசமான நபரை நாம் எங்கும் பார்க்க முடியாது. ஒரு ஊழியக்காரன் பரிசுத்தப்பட வேண்டும், ஒரு ஊழியக்காரனுடைய குடும்பம் பரிசுத்தப்பட வேண்டும், சாட்சியாக இருக்க வேண்டும். இதுதான் நாம் கற்றுக்கொண்ட கிறிஸ்தவ உபதேசமாக இருக்கிறது. இந்த உபதேசத்தை விட்டுவிட்டு வேறு எந்த ஒரு உபதேசத்திலும் சென்றாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பாவம் இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக அது என்ன செய்யும், தெரிவிக்கும். சகோதரர் John Jebaraj மனைவி நிச்சயமாக இதை அறிந்திருப்பார்கள். இதனாலே அவர்களுக்குள்ளே மனக்கசப்பு உண்டாகி அவர்கள் ஒரு வருடம் காலமாக அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி நாம் எல்லோருமே அறிவோம். அந்த சகோதரிக்காக அதிகமாக நாம் ஜெபிப்போம். அந்த சகோதரியினுடைய மனசு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும். அதே போல் John Jebaraj மனம் திரும்பும்படி ஜெபிப்போம். அவர் மீண்டும் தன் மனைவியோடு கூட வாழ வேண்டும். காரணம், ஆண்டவர் கற்பத்தின் கனியாக ஒரு குழந்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அதிகமாக ஜெபியுங்கள். அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். அந்த குடும்பம் கைவிட்டு விட பட போய்விடக்கூடாது. இப்படிப்பட்ட மதுரையைச் சேர்ந்த ஜஸ்டின் என்பவர் அவருடைய பிரசங்கத்திலே சில காரியங்களை சொல்லியிருக்கின்றார். அது உண்மையில் கண்டிக்கத்தக்கது, அது வருந்தத்தக்கது. அவர் மாற்றிக்கொள்வார் என்று அவருக்காகவும் நாம் ஜெபிப்போம். அவருடைய ஊழியங்களும் மாற்றப்பட வேண்டும். கள்ள உபதேசங்களெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். சீர்கேடும் கிளவியும் பேச்சுமாயிருக்கின்ற பிரசங்கங்களே மதுரை ஜெஸ்டினுடைய பிரசங்கத்தில் அதிகமாக இருக்கும். வசனத்தை சொல்லுகிறது போல தெரிந்தாலும் நீங்கள் அதிகமாக கவனித்து பார்த்தால் அதில் அதிகமான கட்டுக்கதை, தன்னை குறித்ததான அதிகமான பெருமை தான் அங்கே இருக்கும். அதை அவர் விசுவாசம் என்று சொல்லுகின்றார். அது விசுவாசம் அல்ல, அது ஒரு கற்பனை கதை. அதை மக்கள் எனக்கு என்ன நடக்குதோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கட்டுக்கதை. உன்னை குறித்துதான தேவ சித்தம் வேறு, இன்னொருத்தனை குறித்துதான தேவ சித்தம் வேறு. அவனை கொண்டு தேவன் செய்ய போகிற காரியம் வேறு, உன்னை கொண்டு தேவன் செய்ய போகிற காரியம் உண்டு. நோக்கம் மாத்திரமே உண்டு. தேவனுடைய பிரதான நோக்கம் பரிசுத்தமாம். தேவனுடைய பிரதான நோக்கம் பரிசுத்தம் என்பதை எல்லாரும் புரிந்து கொண்டு பரிசுத்தத்தை நோக்கி நகருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதே போல் இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து உள்ளங்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். சகோதரர் ஜஸ்டின் அவர் இன்றைய ஞாயிறு ஆராதனையில் பேசிய செய்தியை கவனமாய் கேளுங்கள். தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. நன்றி.